Kuzhithurai திரு அவை ஒரு குடும்பமாக கூடி தனது தலைமகனுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறது. நீண்ட காத்திருப்பிற்கு பின் எம் மறைமாவட்ட திரு அவையை வழிநடத்த இறைவன் தந்த பெருங்கொடையாம் ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களுக்காக இறைவனை போற்றி புகழ்கிறது. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்ற நூற்றி பதினெட்டாவது திருப்பாடல் ஆசிரியரின் உளப்பாங்கோடு இத்திருநிலைப்பாட்டு பலியில் நன்றியும் உவகையும் பொங்க இறைவேண்டல் செய்கிறது. நமக்கு ஓர் ஆயர் தரப்பட்டுள்ளார். தேடிச் சென்று பேணி காக்க அவர் புறப்படுகிறார். தேடலின் இலக்கு பலவீனப்பட்ட, காயப்பட்ட, கைவிடப்பட்ட எளிய ஆடுகளை. பேணி காக்கப்பட வேண்டியவை நம்பிக்கை இழந்து நாதியற்று நிற்கக்கூடிய வறிய ஆடுகளை. ஆற்றல் படுத்தப்பட வேண்டியவை வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு விலக்கி வைக்கப்பட்ட நலிந்த ஆடுகளை. புதிய ஆயரின் புதுமை தேடும் இப்பயணம் வாழ்வாலும் மறைசாட்சிய மரணத்தாலும் இயேசுவுக்கு சான்று பகர்ந்த புனித தேவசகாயம் பிறந்த புண்ணிய பூமியாம் நட்டாலம் மண்ணிலிருந்து தொடங்குகிறது. மனித சமத்துவம் பேணி அனைவரும் உடன்பிறப்புகளே என்று சொல்லி மரணத்தைக் கண்டும் அஞ்சாத மாவீரனாம் புனித தேவசகாயத்தின் காலடிப்பட்ட மறைமாவட்ட முதன்மை திருத்தலமாம் நட்டாலத்திலிருந்து புறப்படுகிறது. இத்திருநிகழ்வில் எம்மோடு இணைந்து இறைவேண்டல் செய்ய வருகை தந்துள்ள இறை மக்களையும் பேராயர்கள் மற்றும் ஆயர்களையும் அருட்பணியாளர் மற்றும் துறவியரையும் நண்பர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் குழித்துறை மறைமாவட்டம் அன்புடன் வரவேற்று மகிழ்கிறது. ஆயர் நிலையை அடையும் வரை நமது அன்பு ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள் கடந்து வந்த பாதையை உங்களோடு பகிர்ந்து மகிழ்கிறது. சீன மண்ணில் மாபெரும் பண்பாட்டு புரட்சி தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு குமரி மண்ணில் புனித சவேரியார் மறை வளர்த்த கோட்டாறு மறை மாவட்டத்தில் பசுமை வயல்களும் பனை மரங்களும் சூழ்ந்த மணவிளை ஊரில் டிசம்பர் பதினாறாம் நாள் பிறந்தார் நமது புதிய ஆயர். இறை நம்பிக்கையும் நேர்மையான வாழ்க்கை முறையும் மட்டுமே அறிந்திருந்த திரு அனஸ்தாஸ் மற்றும் திருமதி ரோனிக்காள் ஆகியோரே இத்தவப்புதல்வனை ஈன்ற அருமை பெற்றோராவர். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். இறைவனின் நிழலில் இளைப்பாறும் இப்பெற்றோர்கள் இவரை பெற்றெடுத்த பொழுதை விட இக்கணம் பெரிதும் மகிழ்வார்கள் என்பது உறுதி. ஆறு உடன்பிறப்புகளோடு ஏழாவதாக பிறந்த நம் ஆயர் இளையவர் என்பதால் எல்லையின்றி பாசத்தையும் நேசத்தையும் உடன்பிறப்புகளிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அறிவில் சிறந்த ஆயரின் கல்வி பயணம் மணவிளை அரசு ஆரம்ப பள்ளியில் தொடங்கி சரல் புனித சூசையப்பர் நடுநிலைப் பள்ளியில் வலுப்பெற்றது. அறிவிலும் திறன்களிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கிய ஆயர் அவர்கள் அருட்பணி அருள் தேவதாசன் அவர்களது வழிகாட்டுதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாகர்கோவில் புனித ஞானப்பிரகாசியார் இளங்குருமடத்தில் சேர்ந்தார்.
உயர்நிலை மற்றும் மேல்நிலை கல்வியை நாகர்கோவில் கார்மல் மேல்நிலைப் பள்ளியில் கற்றுத் தேர்ந்த நம் ஆயர் இரண்டு ஆண்டுகள் இளங்குருமடத்தில் கலை, மொழி, விவிலியம், அருள்வாழ்வு என்று எல்லா துறைகளிலும் சிறந்த பயிற்சி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மெய்யியல் படிக்க கரிசல் பூமியாம் கருமாத்தூருக்கு அனுப்பப்பட்டார். கிறிஸ்து இல்ல குருமடத்தில் தங்கி புனித அருளானந்தர் கல்லூரியில் மெய்யியல் கற்றுத் தேர்ந்தார். இலவு விளை பணித்தளத்தில் ஆறு மாதங்கள் பணியிடை பயிற்சியை அருட்பணி இயேசுமரியான் மற்றும் அருட்பணி வின்சென்ட் ஆகியோரின் வழிகாட்டுதலில் முடித்து கட்டுமான பணி மற்றும் கைவினைப் பொருட்கள் செய்பவர்களோடு ஆறு மாதங்கள் இணைந்து உழைத்தார். இவ்வாறு உடல் உழைப்பாளர்களின் வலிகளையும் வாழ்வையும் உடனிருந்து அனுபவம் வழி கற்றுத் தெரிந்தார். தொடர்ந்து சமூக கரிசனையும் அர்ப்பண உணர்வும் பணி ஆர்வமும் உடைய ஆயிரம் ஆயிரம் அருட்பணியாளர்களை நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக தந்து கொண்டிருக்கும் திருச்சி தூய பவுல் குருமடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இறையியல் கற்றுத் தேர்ந்தார். தமிழகத்தின் தலை சிறந்த இறையியல் ஆசான்களிடம் கற்ற இறையியல் வழி தனது பணி வாழ்வின் இலக்கை கூர்மைப்படுத்திக் கொண்டார். இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு அன்று மறைந்த மேனாள் கோட்டாறு ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்களின் திருக்கரத்தால் அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று வரை முளகுமூடு தூய மரியன்னை ஆலயத்தில் இணை பங்கு தந்தையாக அருட்பணி லாரன்ஸ் அவர்களோடு இணைந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று முதல் தொன்னூற்றி நான்கு வரை கேசவன் புத்தன்துறை பங்கில் பங்கு பரிபாலகராக பணி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு முதல் தொன்னூற்றி ஐந்து வரை கோட்டாறு மறைமாவட்ட இளங்குருமடத்தில் துணை அதிபராக நற்பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் தொன்னூற்றி எட்டு வரை கருமாத்தூர் கிறிஸ்து இல்லத்தில் வழிகாட்டி தந்தையாக சிறப்புற குருமானவர் உருவாக்கத்திற்கு துணை நின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு முதல் இரண்டாயிரம் வரை ராஜாவூர் புனித மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தில் பங்கு அருட்பணியாளராக பணியாற்றினார். சவால்கள் நிறைந்த இப்பணி காலத்தில் மறைமாவட்ட முதன்மைகளை அப்பங்கு ஏற்று செயல்பட வழிவகுத்தார். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை பெல்ஜியம் லுவைனில் உள்ள கத்தோலிக்க பல்கலைக்கழகத்தில் முனைவர் படிப்பை முடித்தார். இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் குருசடி பங்கில் இணை பங்கு அருட்பணியாளராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை புன்னை நகர் பங்கில் மிகச்சிறந்த பணியாற்றி மக்களை ஒருங்கிணைத்து பங்கு அருட்பணி பேரவையை நிறுவி ஒரே ஆயனும் ஒரே மந்தையும் என்ற நிலையை உருவாக்கி புன்னை நகர் பங்கின் முகத்தையே மாற்றி காட்டினார்.
இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரை கோட்டாறு மறைமாவட்ட முப்பணி குழுக்களின் இயக்குநராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை கிராமிய விழிப்புணர்வு திட்டத்தின் இயக்குநராக சேவை செய்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை கோட்டாறு வட்டார முதன்மை அருட்பணியாளராகவும் கோட்டாறு வட்டார நிதி நிறுவன மேலாண்மை இயக்குநராகவும் சிறப்புற பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை திருச்சி தூய பவுல் குருத்துவ கல்லூரியில் பேராசிரியராக நற்பணியாற்றி வந்தார். பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் குழித்துறை மறைமாவட்டத்தின் இரண்டாம் ஆயராக அறிவிக்கப்பட்டு இன்று, அதாவது இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை குழித்துறை மறைமாவட்ட ஆயராக திருப்பொழிவு செய்யப்படுகிறார். ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் எல்லோரையும் அரவணைத்துச் செல்லும் பண்பு கொண்டவர். இறங்கிச் சென்று அமைதி ஏற்படுத்த தயங்காதவர். அறிவு கூர்மை படைத்தவர். மிகச்சிறந்த நூல்களை எழுதிய படைப்பாளி. நல்ல மறையுரையாளர். மாற்றுத்திறனாளிகள் மீது சிறப்பு கரிசனை கொண்டவர். எளியோர் மீது தனி கவனம் செலுத்துபவர். ஆயர் அவர்கள் மக்களை தேடிச் சென்று மறை மாவட்டத்தை பேணி காக்க ஆண்டவர் தூய ஆவியாரின் அருளை பொழிய வேண்டுமென்றும், இறைக்கரம் ஒவ்வொரு நாளும் உடனிருந்து வழிநடத்த வேண்டுமென்றும், நல்ல உடல் நலத்தோடு வாழ இறைவன் அருள் தர வேண்டுமென்றும் ஜெபிப்போம். ஆயர் அவர்கள் வழிநடத்துதலில் குழித்துறை மறைமாவட்டம் தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் பயணிக்க மறை சாட்சியும் புனிதருமான தேவசகாயம் வழி இறையருள் வேண்டுவோம். நமது மறைமாவட்டத்தின் முதல் ஆயராக பொறுப்பேற்று நமது மறைமாவட்டத்தை வழிநடத்திய மேனாள் ஆயர் ஜெரோம்தாஸ் அவர்கள் நலமோடு வாழவும் நன்றியோடு ஜெபிப்போம்.